வணக்கம் நண்பர்களே, எங்கள் அழகான அனிமல்ஸ் ஃபேமிலிக்கு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோ உங்கள் செல்லப்பிராணியின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் பற்றி. உங்கள் நாய் அல்லது பூனை ஆரோக்கியமாகவும் நீண்ட நாட்கள் நம்முடன் வாழவும் தடுப்பூசி மிக அவசியம். நாம் மனிதர்களுக்கு தடுப்பூசி எப்படி பாதுகாப்பு தருகிறதோ அதே மாதிரி செல்லப்பிராணிகளுக்கும் தடுப்பூசி உயிர் காப்பாளர். அது என்ன பாதுகாப்பு தரும் தெரியுமா? When to start. உங்கள் பப்பி அல்லது கிட்டன் ஆறு முதல் எட்டு வார வயதிலிருந்தே தடுப்பூசி ஆரம்பிக்க வேண்டும். அதற்கு பிறகு மூன்று முதல் நான்கு வாரங்களுக்கு ஒரு முறை பூஸ்டர் மற்றும் வருடத்துக்கு ஒரு முறை மெயின்டெனன்ஸ் வேக்சின். இம்பார்ட்டன்ட் டிப்ஸ்: தடுப்பூசி போடும் நாளில் உங்கள் செல்லப்பிராணி ஹெல்த்தி இருக்கிறதா என்பதை கண்டிப்பாக வெட்டும் செக் செய்ய வேண்டும். மேலும் டீவர்மிங் நேரம் தவறாமல் செய்யுங்கள். நமக்கு அவர்கள் ஒரு செல்லப்பிராணிதான், ஆனா நம்மை அவர்கள் முழு உலகமா பார்த்துக் கொள்கிறார்கள். அதனால அவர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க தடுப்பூசி தவறாமல் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்.